நிகழ்வு குறித்த கவன ஈர்ப்பு மாண்புமிகு உறுப்பினர் திரு மாண்பு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, பேசியிருக்கின்ற மாண்புமிகு உறுப்பினர்கள் எல்லாருமே மிக ஒரு முக்கியமான கருத்தை வலியுறுத்தி சட்டமன்ற உறுப்பினர் எழிலன் ஆரம்பித்ததுலேருந்து 1963 லாங்குவேஜ் பாலிசிலேருந்து 1967 அதோட அமெண்ட்மெண்ட்லேருந்து 1976 அது லாங்குவேஜ் பாலிசி ரூல்ஸாக மாறினதுலேருந்து இங்கே பேசிய அண்ணன் சட்டமன்ற உறுப்பினர் சின்னப்பா அவர்கள் பேசுறது மிக ரொம்ப முக்கியமான கருத்து. இந்த இங்கிலீஷை பொறுத்த வரைக்கும் அது ஒரு ஆட்சி மொழியாக இருக்கும். 15 இயர்ஸ்க்கு மட்டும்தான் சொன்னாங்க, அது அப்படியே இருக்குன்னு அதை க்ளோஸ் பண்ணவே இல்லை அதை. ஸோ அதை நாம் தற்காத்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் கண்டிப்பாக மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் சொல்ல போகின்ற அந்த அறிவிப்பு உள்ளபடியே நமக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு பாதுகாப்பாக அது இருக்கும் என்கின்ற நம்பிக்கை எனக்கு இருக்கின்றது. குறிப்பாக இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்திருக்கின்ற எங்களை பொறுத்த வரைக்கும் தமிழ்தாய் வாழ்த்துக்கென்று சட்டத்தை கொண்டு வந்தவர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள். ஒவ்வொரு பஸ்ஸிலையும் திருக்குறளையும் திருவள்ளுவருடைய புகைப்படமும் இடம்பெற வேண்டும் என்று சொன்னவர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள். இது மட்டுமல்ல, வள்ளுவர் கோட்டத்தை எழுப்பியது எங்களுடைய முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள். தமிழ் வளர்ச்சிக்கென்று தனி துறையை கொண்டு வந்தவர் எங்களுடைய கலைஞர் அவர்கள். அதுக்கென்று தனியாக அலுவலகத்தை தந்தது தலைவர் கலைஞர் அவர்கள். ஜியோ அரசாணை தமிழிலே வர வேண்டும் என்று சொன்னவர் நம்முடைய கலைஞர் அவர்கள். 133 அடியில் வள்ளுவருக்கு சிலையை அமைத்து தந்தவர் நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள். 10ஆம் வகுப்பு வரைக்கும் கட்டாய தமிழ் பாடம் இருக்க வேண்டும் என்று சொன்னவர் நமது கலைஞர் அவர்கள். 10ஆம் வகுப்புல மாவட்ட அளவில் அதிகப்படியான மதிப்பெண் யார் எடுக்கிறார்களோ அவர்களுக்கு மடிக்கணினியை வழங்க வேண்டும் என்று இதுவரைக்கும் 2205 மாணவ செல்வங்களுக்கு மடிக்கணினியை வழங்கியவர் நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள். செம்மொழி என்கின்ற அந்தஸ்தை நம்முடைய தமிழ் மொழிக்கு பெற்றுத் தந்தவர் நம்முடைய கலைஞர் அவர்கள். கோயம்புத்தூர்ல மிகப்பெரிய மாநாடை நடத்தி காட்டியவர் நம்முடைய முத்தமிழர் கலைஞர் அவர்கள். மொழிப்போர் தியாகிகளோட பிள்ளைங்களுக்கு கோட்டால கல்லூரியில் இடம் தர வேண்டும் என்று சொன்னவர் நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள். அதே போன்று தமிழ் அறிஞர்களுக்கான ஒரு ஓய்வூதியமாக 3000 ரூபாய் வழங்கியது கலைஞர் அவர்கள். அவர்கள் இறந்து விட்டால் அவருடைய கணவனுக்கோ மனைவிக்கோ 1500 ரூபாய் வழங்கியது கலைஞர் அவர்கள். பேரவைத் தலைவர்களே, ஒன்னே ஒன்று சொல்றேன். கிட்டத்தட்ட 122 பெருமொழிகள் இருக்கின்றது. 1599 மற்ற மொழிகள்லாம் நம்முடைய தமிழ் இந்தியாவில் இருக்கின்றது. 8வது அட்டவணையில் 22 மொழிகள் இருக்கு நம்ம சொல்றோம்ல. ஒட்டுமொத்த இந்தியாவிலே தங்களுடைய தாய்மொழியை பாதுகாப்பதற்கும் வளர்ச்சிக்கும் எங்களுடைய கலைஞர் போல செய்தவர் யாராவது உண்டா என்று தேடி பாருங்கள், கலைஞருடைய உயரம் தெரியும். மாண்புமிகு எதிர்க்கட்சியினுடைய துணைத் தலைவர்கள் சொன்னார்கள், ஒரு தலைமை செயலாளர் வந்து ஒரு கடிதம் எழுதினார். அந்த கடிதம் வந்து தெளிவாக இல்லை, அது ஒரு விவாத பொருளாக இருக்கின்றது, நீங்க அக்செப்ட் பண்ணிட்டீங்களா பண்ணலையா என்று அவர் கேட்கிறார். எங்களை பொறுத்தவரைக்கும் முத்தமிழர் கலைஞருடைய வழியில், எங்களுடைய மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய வழியில் நடைபோடுகிறவர்கள் நாங்கள். எங்களுடைய தலைமை செயலர் ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக அதில் சொல்லியிருக்கிறார்.
Based on the recommendation of the committee, yes, on the state level, we will constitute a committee headed by the principal secretary of the school education department. Based on the committee's recommendation, we will decide. Committee ஒத்துக்கல, எங்களுக்கு பணம் வேணாம். அதனால தான் தமிழ்நாட்டு முதலமைச்சர் நீ கொடுக்க 2000 கோடியை நான் வாங்கினேன் என்று சொன்ன என்னுடைய தமிழ் சமுதாயத்தை 2000 ஆண்டுகளுக்கு பின்னோக்கி செல்லுகின்ற அந்த பாவத்துக்கு நான் ஆளாவேன், 10,000 கோடி கொடுத்தாலும் எனக்கு தேவையில்லை என்று சொன்னார் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர். அதனால எல்லோரும் தெளிவாக இருக்கின்றோம். ஆனா இங்க ஒரு மாநில கட்சியை சார்ந்தவங்க சமக்கல்வி சமக்கல்வின்னு கையெழுத்து வாங்கிட்டு இருக்காங்க அங்கங்க. சமச்சீரை கொண்டு வந்து அனைவருக்கும் சமமாக அந்த சமச்சீர் கல்வியை கொண்டு போனதே எங்க முத்தமிழர் கலைஞருடைய மண் இந்த மண். ஆனா இங்க சமக்கல்வி சமக்கல்வின்னு சொல்லிக்கிட்டு எங்களுடைய பிள்ளைங்களோட மேல இருக்க அக்கறைன்னு சொல்றது எப்படி தெரியுமா இருக்குது? கலைஞர் சொல்ற மாதிரி தான். பாலுக்கும் காவல் பூனைக்கும் தோழங்கிற அளவுக்கு இரட்டை வேடம் போட்டுக் கொண்டிருக்கின்றார்கள் அந்த தேசிய கட்சியை சார்ந்திருக்கின்றவர்கள். ஆக இதை நான் வன்மையாக கண்டிக்கின்ற அதே நேரத்தில் நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் கொண்டு வருகின்ற அறிவிப்பு என்பது உள்ளபடியே ஒரு மிகப்பெரிய அறிவிப்பாக இருக்கும் என்கின்ற எதிர்பார்ப்பு எனக்கு மட்டுமல்ல, ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டை சார்ந்திருக்கிற அனைத்து மக்களுக்கும் இருக்குது என்பதை தெரிவித்து இந்த அளவில் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
அவசர பொது முக்கியம் வாய்ந்த நிகழ்வு குறித்த கவன ஈர்ப்பு மாண்புமிகு உறுப்பினர் திரு ஜே ஜே பிரின்ஸ் அவர்கள். அவசர பொது முக்கியத்துவம் வாய்ந்த நிகழ்வினை மாண்புமிகு மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அவர்களின் கவனத்திற்கு கொண்டு வருவார். மாண்புமிகு உறுப்பினர் திரு ஜே ஜே பிரின்ஸ் அவர்கள்.
அரசு மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, அரசு பொது மருத்துவமனைகளில் கோடை காலத்தில் ஏற்படும் நோய்களுக்கான மருந்து பொருட்களை இருப்பு வைக்க வேண்டியதை குறித்து அரசின் கவனத்தை கொண்டு.
மாண்புமிகு மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, விவர அறிக்கை ஒன்று உறுப்பினர்களின் மேசையின் மேல் உள்ள சிறு கணினியில் பதிவேற்றம் செய்யப்பட்டுள்ளது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் ஜே ஜே பிரின்ஸ் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, விவர அறிக்கையை படித்து பார்த்தேன். விவரமான அறிக்கையை மாண்புமிகு சுகாதாரத்துறை அமைச்சர் தந்திருக்கிறார்கள். முழுவதுமாக தமிழக அரசு சுகாதாரத்துறை தமிழகத்துக்கு என்ன செய்ய வேண்டுமோ அத்தனையும் சிறப்பாக செய்திருக்கக்கூடிய நிகழ்வினை இங்கே செய்தியாக தந்திருக்கிறார். அதற்கு நான் வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன்.
வாழ்த்தோட நன்றியும் சொல்லிருங்க.
அப்படி சொல்ல முடியாது, ரெண்டு ஆயிரம் ஆயிரம். பொதுவாக ஜனவரி முதல் ஜூன் மாதங்களில் சூடு காலம், அதாவது இந்த சீதோஷ்ணத்திலே மாறி வருகிறது. அதற்கு ஏற்றபடி பல்வேறு மருந்துகள் நமக்கு தேவை இருக்கிறது. இந்த கிளைமேட் சேஞ்ச் அடிக்கடி ஏற்படுகிற காரணத்தால் நோய்கள் அதிக வித்தியாசமான நோய்கள் வருகிறது, கொசு தொல்லையினால் நோய்கள் வருகிறது. இந்த நோய்களை தடுப்பதற்கு அரசு ஏராளம் ஏற்பாடுகள் செய்திருக்கிறது. இருந்தாலும் அரசுக்கு சில கருத்துக்களை நான் சொல்ல விரும்புகிறேன். இன்றைக்கு மருந்து ஒன்றும் எல்லாரும் கிடைக்காது. பழைய காலத்தில் மலைப்பகுதியில் வாழக்கூடியவங்க வழிகள் இருக்காது, மருத்துவமனை இருக்காது.
இல்ல
அப்படிப்பட்ட காலம் இருந்த ஷார்ட்டா பாருங்க, சீக்கிரம் முடிக்கிறேன். அப்படிப்பட்ட மக்கள் வாழ்ந்த மண் இது. தமிழக மக்கள் அப்படிப்பட்ட கலந்து வந்திருக்கிறார்.
இல்ல என்ன வேணுங்கிறது
இல்லை வேணும். ஆகவே அப்படிப்பட்ட இணை சித்த வைத்தியர்கள் இன்று கொரோனா காலத்தில் பார்த்தீங்கன்னா நமக்கு நவீன மருந்துகள் இருந்தால் கூட ஆயுர்வேதிக் சித்தா மருத்துவம், அதாவது கபசூரம், நிலவேம்பு கசாயம் போன்ற மருந்துகள் நமக்கு தரப்பட்டது. மலைப்பகுதியில் வாழ்கிற மக்களுக்கு காய்ச்சல் வந்துட்டுன்னா அவங்க சாப்பிடுறதுக்கு மருந்து இருக்காது. சாதாரண மருத்துவத்தை வைத்து அவர்கள் தன் வாழ்க்கையை காப்பாற்றி கொண்டார்கள். நான் என்ன சொல்றேன்னா, மாண்புமிகு நம்முடைய முதல்வருடைய தலைமையில் இருக்கக்கூடிய ஆட்சி சிறப்பாக நல்ல பணிகளை செய்கிறது. நாட்டிற்கு இன்று கல்வியும் சுகாதாரம் மிக முக்கியம்.
இல்ல கவலை ஈர்ப்பு தீர்மானத்துல
அதை செய்கிறார்கள், நான் வாழ்த்துகிறேன். அதே சமயத்தில் இது மட்டும் இல்லை, சித்த வைத்தியத்தையும் நாங்கள் கொஞ்சம் இங்கே யோசிங்க. பழைய காலத்திலே வைத்தியமாக இருக்காங்க, அவங்களுக்கும் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்பதை கவனத்துக்கு இருக்கிறேன்.
வலியுறுத்தி மாண்புமிகு அமைச்சர் பதில கேட்டுருவோம்.
இன்னும் ஒரு கேள்வி உண்டு.
என்னொன்னு அடுத்தால தரேன். மாண்புமிகு அமைச்சர் பதில் சொல்லுங்க.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, கோடை காலங்களில் ஏற்படும் நீரிழப்பு, கடும் வெப்பம், வெப்ப அலை சார்ந்த நோய்களாக வெப்பவாதம், தோல் நோய்கள், கண் அழற்சி, வைரஸ் கிருமிகளால் ஏற்படும் சின்ன அம்மை நோய் மற்றும் தட்டம்மை, நீர் மாசுபடுவதால் நீரினால் பரவக்கூடிய வயிற்றுப்போக்கு, டைபாய்டு, மஞ்சள் காமாலை உள்ளிட்ட நோய்கள், நீர் தேக்கி வைப்பதால் ஏடிஎஸ் கொசுக்களால் பரவக்கூடிய டெங்கு, சிக்குன்குனியா போன்ற நோய்கள் ஏற்பட வாய்ப்பிருக்கிறது. மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்களின் வழிகாட்டுதலின்படி தமிழ்நாடு மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை பிற துறைகளுடன் ஒருங்கிணைந்து கோடை காலங்களில் ஏற்படக்கூடிய மேற்கூறிய நோய்களை கட்டுப்படுத்துவதில் உரிய சிகிச்சை அளித்திடும் வகையில் சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. ஆண்டுதோறும் மாநில அளவிலான தொற்று நோய்கள் மற்றும் கொசுக்களால் ஏற்படக்கூடிய டெங்கு மற்றும் சிக்கன்குனியா போன்ற நோய்களை தடுப்பு மற்றும் கட்டுப்படுத்துவது குறித்து பல்துறை ஒருங்கிணைப்பு கூட்டங்கள், இன்டர் டிபார்ட்மெண்டல் கோஆர்டினேஷன் மீட்டிங்ஸ் சீரிய முறையில் நடைபெற்று வருகிறது. நடமாடும் மருத்துவ குழுக்களின் மூலம் மாதாந்திர முன்பயண திட்டத்தின்படி நாள்தோறும் கிராமங்களில் மருத்துவ முகாம்கள் நடத்தி உரிய மருந்துகள் மற்றும் பொதுமக்களிடையே கோடை காலங்களில் ஏற்படுகிற நோய்கள் மற்றும் கடும் வெப்பம் சார்ந்த நோய்கள் குறித்து விழிப்புணர்வு நடவடிக்கைகள் ஏற்படுத்தப்பட்டு வருகிறது. இது சம்பந்தமாக மிகப்பெரிய அளவிலான விவர அறிக்கையில் பல்வேறு நடவடிக்கைகள் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இருந்தாலும் கூடுதலாக நம்முடைய மன்ற உறுப்பினர் கேட்டிருப்பது சித்த மருத்துவத்தையும் இதில் பயன்படுத்த சொல்லி இருக்கிறார். அவருடைய ஆலோசனையை ஏற்று கோடை வெப்பத்திலிருந்து மக்களை காப்பதற்கு சித்த வைத்தியத்தையும் பயன்படுத்துவோம் என்று கூறி தங்களின் வாயிலாக கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சொல்லியாச்சே, ஏத்துக்கிட்டாங்களே,
ரைட், ஒரே ஒரு பாயிண்ட்.
சொல்லுங்க.
இந்தியாவில் தமிழ்நாடு தான் டாப்ல இருக்கு.
இல்ல
இதை தொடர வேண்டும். நான் கேட்கிறேன் ஒரே ஒரு விஷயம். அமெரிக்கா, லண்டன், சைனா போன்ற நாடுகளில் இருக்கக்கூடிய அட்வான்ஸ் மருந்துகளை எதிர்காலத்தில் கொடுக்க வேண்டும் என்று அரசின் கவனத்துக்கு கொண்டு.
இல்ல சப்ஜெக்ட். அடுத்த கேள்வி என்ன? மாண்புமிகு அமைச்சர்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, கடந்த காலங்களில் வேறு எப்போதும் இல்லாத அளவுக்கு கடந்த 4 ஆண்டுகளாக ஒவ்வொரு கோடை வெப்ப காலத்திலும் விழிப்புணர்வு ஏற்படுத்துவது, சிறந்த மருத்துவத்தை உண்டாக்குவது, மருத்துவ கட்டமைப்பை மேம்படுத்துவது என்று பல விஷயங்கள் செய்யப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அந்த வகையில் இந்த ஆண்டும் கோடை வெப்பத்திலிருந்து தமிழக மக்களை காப்பதற்குரிய கவனத்தோடு இந்த அரசு செயல்படும் என்பதை தங்களின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கின்றேன்.
2025
நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை பற்றிய மானிய கோரிக்கை எண் 34 கீழ் வருவாய் கணக்கில் ரூபாய் 14,781 கோடியே 3,35,000, மூலதன கணக்கில் ரூபாய் 10,401 கோடியே 491 கோடியே 77 லட்சம் 77,82,000 மற்றும் கடன் கணக்கில் ரூபாய் 1,404 கோடியே 81,79,000 ஆகியவற்றுக்கு மேற்படாத தொகைகள் அரசுக்கு வழங்கப்பட வேண்டும் என கோருகிறேன்.
வெட்டு தீர்மானம்.
பேரவையின் முன் விவாதத்துக்கு வைக்கப்பட்டுள்ள மாண்புமிகு நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் அவர்கள் முன்னுரையாக ஏதாவது கூற விரும்பினால் கூறலாம். மாண்புமிகு நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் அவர்கள்.
மாண்பு பேரவைத் தலைவர் அவர்களே, நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை பற்றிய கொள்கை விவரிப்பு குறிப்பு அச்சடிக்கப்பட்டு மாமன்ற உறுப்பினர்களுக்கு அவர்கள் படிப்பதற்கு வசதியாக ஏற்கனவே கொடுக்கப்பட்டுள்ளது. மின்னஞ்சல் மூலமாகவும் அனுப்பப்பட்டுள்ளது. கொள்கை விளக்க குறிப்பு மற்றும் தமிழிலும் ஆங்கிலத்திலும் மாண்பு உறுப்பினர்களுடைய மேஜைகளில் உள்ள சிறு கணனிலும் பதிவேற்றம் செய்யப்பட்டுள்ளது. அவற்றில் தமிழிலே கொடுக்கப்பட்டிருக்கின்ற கொள்கை விவரிப்பு குறிப்பினை நான் இந்த மாமன்றத்தில் படித்ததாக ஏற்று சட்டமன்ற பதிவேட்டில் பதிவு செய்து கொள்ள வேண்டும் என பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். மாண்பு உறுப்பினர்கள் தங்கள் அரிய கருத்துக்களை தெரிவித்த பின்னர் என்னுடைய பதில் உரையில் அவற்றுக்கு விளக்கமளிக்கிறேன் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நீர் சத்து அதிகமாக இருக்கிற ஃப்ரூட்ஸு, வெஜிடபிள்ஸ் வந்து அதிகமாக எடுத்துக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் வந்து இப்போது வெளியில் போகிறோம் அப்படின்னா நம்ம நெசசரி வாட்டர் அதெல்லாம் எடுத்துகிட்டு வெளில போய்க்கலாம். ஜூஸ் ஐட்டம்ஸ் அதிகமாக எடுத்துக்கலாம். ஸோ இதெல்லாம் இருந்தாலும் நம்ம வெயிலேருந்து நம்மளை தற்காத்துக்கலாம்.
கோவை மாவட்டம் போத்தனூர் அருகே ரயில் பாதை அருகே குப்பையிலிருந்து மின் கம்பத்திற்கு பரவிய தீயை துரிதமாக அணைத்ததால் பெரும் விபத்து தவிர்க்கப்பட்டது. போத்தனூர் நஞ்சுண்டாபுரம் சாலையில் ரயில் பாதை அருகே உள்ள குப்பையில் திடீரென தீப்பிடித்தது. தீ மளமளவென அருகிலிருந்த மின் கம்பத்திலும் பரவியது. இதனால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. சம்பவ இடத்திற்கு விரைந்த போலீசார், ரயில்வே பாதுகாப்பு படையினர் மற்றும் தீயணைப்பு துறையினர் துரிதமாக தண்ணீரை பீச்சி அடித்ததால் பெரும் விபத்து தவிர்க்கப்பட்டது. இந்த சம்பவம் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பை ஏற்படுத்தியது. தேனியில் அரசு டாஸ்மார்க்கில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் புகைப்படத்தை ஒட்ட முயன்ற பாஜக மகளிர் அணி நிர்வாகிகளை போலீசார் தடுத்து நிறுத்தி போஸ்டர்களை பறிமுதல் செய்து கைது செய்தனர். தேனி பழைய பேருந்து நிலையம் பின்புறம் உள்ள டாஸ்மாக் கடையில் மாண்புமிகு அப்பா என்கிற வாசகங்கள் அடங்கிய முதலமைச்சர் ஸ்டாலின் புகைப்படத்தை பாஜகவினர் ஒட்ட முயன்றனர். அவர்களை போலீசார் தடுத்து நிறுத்தி போஸ்டர்களை பறிமுதல் செய்தனர். பின்னர் அவர்களை கைது செய்து அங்கிருந்து அப்புறப்படுத்தினர். காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு மனு அளிக்க வந்த பெண் தீக்குளிக்க முயற்சி செய்ததால் பரபரப்பு காணப்பட்டது. சென்னை போரூர் பகுதியைச் சேர்ந்த கீதா மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற மக்கள் குறை தீர்வு கூட்டத்தில் மனு அளித்தார். பின்னர் வெளியே வந்த அவர் டீசலை ஊற்றி தீக்குளிக்க முயற்சி செய்துள்ளார். அவரை போலீசார் தடுத்து நிறுத்தினர். அவரிடம் வட்டாட்சியர் கல்யாண சுந்தரம் மற்றும் வருவாய் ஆய்வாளர் கார்த்திகேயன் ஆகியோர் விசாரணை நடத்திய போது பட்டா கேட்டு 4 ஆண்டுகளாக போராடி வருவதாக கூறினார். இவருக்கும் இவரது சகோதரிக்கும் சொந்தமான நிலத்தை சகோதரி விட்டுவிட்டு சென்று விட்டதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். இந்த நிலத்திற்கு கீதா பட்டா கேட்டு போராடி வரும் நிலையில் நிலத்தை வாங்கியவர் நீதிமன்றத்திற்கு சென்று விட்டதாக கூறிய அதிகாரிகள் அதனால் பட்டா வழங்குவதில் சிக்கல் நீடிப்பதாக தெரிவித்தனர். இதை அடுத்து போலீசார் கீதாவை சமரசம் செய்து அனுப்பி வைத்தனர்.
சுரேஷ்குமார். நான் மின்ட்டு தான். ஆக்சுவலாக நான் நைட் ஷிஃப்ட் பார்க்குறேன் வேலை. காலையில் வெயில் வரதுக்கு முன்னாடி வீட்டுக்கு போயிடுவேன். வெயில் போனதுக்கப்புறம் தான் வெளியே வருவேன். இன்றைக்கி குழந்தைய வெளியே கூப்பிட்டு போகணுன்ட்டு வெளியே வந்தேன். வெயில் தாங்க முடியல, ரொம்ப ரொம்ப அதிகமாக தான் இருக்குது வெயில். குழந்தைக்கு நிறைய தண்ணி பாட்டிலே வாங்கி கொடுத்து தண்ணி தாகம் கூட அடக்கலை. அதான் குளிர்ச்சியான பொருள் கையில் எந்த நேரமும் இருந்துக்கிட்டே இருக்கணும். வெள்ளரிக்காய் அது இது நல்லா குளிர்ச்சியான பொருள் வாங்கி சாப்பிட்டு தர்பீஸு இந்த மாதிரிலாம் சாப்பிட்டு போகிறதுனால இதுவும் பண்ண முடியல. வெயில் ரொம்ப தாங்க முடியல, ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது.
என்னோட பெயர் வந்து பிரதாப். நான் வந்து கொண்டித்தோப்புலேருந்து வர பாரிஸ் ஏரியாலேருந்து. அனைவரும் கேப் அனைவரும் போடணும். அண்ட் then உங்கள் கைக்கு அந்த க்ளவுஸ் அது போட்டால் நல்லது. தண்ணி குடிங்க, வெயிலுக்கு ரொம்ப ஜாஸ்தி. அது கிர்னி பழம் ஜூஸு, தர்பீஸ் பழம், அது வெயிலுக்கு நல்லா சாப்பிட்லாம். அது வந்து நம்ம தொண்டை காய்ச்சலும் வராது, தண்ணீர் பிரச்சனையும் வராது.
செங்கல்பட்டு அடுத்த ஆப்பூர் ஏரியில் அனைத்து நீர்நிலைகளையும் பாதுகாக்க வேண்டியும் சதுப்பு நில விதியை நடைமுறைப்படுத்த வலியுறுத்தி பசுமை தாயகம் சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் 100க்கும் மேற்பட்ட பாமகவினர் கலந்து கொண்டனர். அப்போது உலக தண்ணீர் தினமான மார்ச் 29ஆம் தேதி தமிழகம் முழுவதும் நடைபெறவுள்ள கிராம சபை கூட்டத்தில் நீர்நிலைகளை பாதுகாக்கவும் சதுப்பு நில விதியை நடைமுறைப்படுத்தவும் தீர்மானம் நிறைவேற்ற வேண்டும் என அரசுக்கு கோரிக்கை வைத்தனர். திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணியில் பெஞ்சல் புயலால் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு மத்திய மாநில அரசுகள் நிவாரணம் வழங்காமல் விவசாயிகளை பந்தாடுவதாக சித்தரித்து வலைப்பந்து விளையாடி விவசாயிகள் வேளாண் அலுவலகம் முன்பாக நூதன போராட்டத்தில் ஈடுபட்டனர். புயல் பாதிப்பிற்காக மத்திய அரசு பாதிப்படைந்த விவசாயிகளுக்கு 948 கோடி ரூபாயும் தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்திற்கு 528 கோடி ரூபாயும் வழங்கியுள்ளதாக செய்திகள் வெளியான நிலையில் இன்று வரை 100 நாள் வேலை திட்டத்திற்கு ஊதியம் வழங்காமல் விவசாயிகள் பந்தாடப்படுவதாக குற்றம் சாட்டி நூதன போராட்டத்தில் ஈடுபட்டனர். திமுக ஆட்சியில் நாளுக்கு நாள் முதியோர்கள் முதல் சிறியவர்கள் வரை பாலியல் வன்கொடுமைகளுக்கு ஆளாகி வருவதாக மதுராந்தகம் சட்டமன்ற உறுப்பினர் மரகதம் குமரவேல் குற்றம் சாட்டினார். செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகத்தில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் உலக மகளிர் தின விழா நடைபெற்றது. இதில் கலந்து கொண்டு பேசிய மதுராந்தகம் சட்டமன்ற உறுப்பினர் மரகதம் குமாரவேல், ஜெயலலிதா ஆட்சியில் மகளிருக்காக பல்வேறு திட்டங்களை வழங்கி சம உரிமையை வாங்கியவர் என தெரிவித்தார். திமுக ஆட்சியில் நாளுக்கு நாள் முதியோர்கள் முதல் சிறியவர்கள் வரை பாலியல் வன்கொடுமைகளுக்கு ஆளாகி வருவதாக குற்றம் சாட்டினார். மேலும் கஞ்சா போதை பழக்கங்கள் மாணவர்களிடையே அதிகரித்துள்ளதாக கூறினார்.